கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 54 வசனம் 15. உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டமல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி உங்களை விழத்தள்ளினார்களே என்று கலங்குறீங்களா? கலங்காதீங்க. யோசேப்புக்கு விரோதமாக திட்டம் தீட்டி குழியில் தள்ளின சகோதரர்களை யோசேப்பின் காலடியில் விழ வைத்து பஞ்ச காலத்தில் யோசேப்பின் மூலம் அவர்களை போஷித்த நீதியின் தேவன் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடி உங்களை விழத்தள்ளின விரோதிகளை உங்கள் பட்சத்தில் வர வைத்து உங்கள் மூலமாய் அவர்கள் திருப்தி அடையும்படி செய்வார். யோசேப்பின் தேவன் உன்னோடு, எலியாவின் தேவன் உன்னோடு, யோசேப்பின் தேவன் உன்னோடு, எலியாவின் தேவன் உன்னோடு. எழும்பிடுவாய் நீ சேவை செய்ய, கர்த்தர் காத்து கொள்வார். எழும்பிடுவாய் நீ சேவை செய்ய, கர்த்தர் காத்து கொள்வார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.